எந்த மாவட்டத்தில் நாங்க இருக்கிறோம்? இரண்டு மாவட்டங்களின் நிர்வாகத்தில் சிக்கித் தவிக்கும் இரு கிராம மக்கள் போராட்டம். 30 ஆண்டுகளாக போராடும் மக்கள் வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக எச்சரிக்கை. பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் ஆகிய கிராமங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் காணவில்லை என 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஒன்றியத்துக்கு உட்பட்ட செம்பரம்பாக்கம் ஊராட்சியில் செம்பரம்பாக்கம், பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் ஆகிய கிராமங்கள் உள்ளன. இங்கு 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள், 10,000த்திற்கு மேற்பட்டோர் வசிக்கின்றனர். 1997ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்ட போது செம்பரம்பாக்கம் ஊராட்சி பூந்தமல்லி தாலுகாவிற்கும், அதே ஊராட்சிக்குட்பட்ட பழஞ்சூர் மற்றும் பாப்பான்சத்திரம் கிராமங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவிற்கும் மாற்றப்பட்டன. ஒரே ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்கள் இரண்டு மாவட்ட நிர்வாக கட்டுப்பாட்டில் இருந்ததால் தேர்தல் நேரங்களில் ஓட்டு போடுவது, கல்வித்துறை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, காவல் நிலையம், சுகாதாரம், ஊராட்சி நிர்வாகம் ஆகிய அனைத்தும் பூந்தமல்லி தாலுகா நிர்வாகத்தில் இருந்து வந்தது. ஆனால் பிறப்பு, இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்று, நிலம் சம்பந்தப்பட்ட பட்டா, பத்திரப்பதிவு ஆகியவற்றிற்கு ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவிற்கு சென்று வந்தனர். இந்த ஊராட்சி இரண்டு மாவட்ட எல்லையில் இருந்ததால் பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் கிராமங்களை திருவள்ளூர் மாவட்டத்துடன் முழுமையாக இணைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் 30 ஆண்டுகளாக போராடி வந்தனர். ஆனால் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் கடந்த 2017ஆம் ஆண்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழஞ்சூர் வின்சென்ட் என்பவர் உயர்நீதிமன்றத்தை அணுகினார். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2017இல் மனு தாக்கல் செய்த நிலையில் வழக்கு விசாரணை முடிவில் இரண்டு கிராமங்களையும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இணைக்க வேண்டும் என 2019இல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் ஆகிய இரண்டு கிராமங்களையும் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி தாலுகாவுடன் முழுமையாக இணைத்து 2022ஆம் ஆண்டு தமிழக அரசு உத்தரவிட்டது. இதையடுத்து அனைத்து சேவைகளும் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி தாலுகாவிற்கு மாற்றப்பட்டது. ஆனால் பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் கிராமங்கள் பூந்தமல்லி வருவாய்த்துறை பதிவேட்டில் இல்லை. இந்த இரண்டு கிராமங்களும் இதற்கு முன்பு தவறுதலாக இருந்த ஸ்ரீபெரும்புதூர் தாலுகாவிற்கு உட்பட்ட மேவலூர் குப்பம் கிராமம் என்றும் தற்போதும் உள்ளது. மேலும் பூந்தமல்லி சார் பதிவாளர் அலுவலக எல்லையில் இருந்த பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் கிராமங்கள் கடந்த சில ஆண்டுகளாக ஸ்ரீபெரும்புதூர் சார் பதிவாளர் அலுவலக எல்லையில் மாற்றப்பட்டுள்ளது. பழஞ்சூரிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூந்தமல்லி சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு மக்கள் சென்ற நிலையில் தற்போது 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியுள்ளது. சார் பதிவாளர் அலுவலகத்தை பழையபடி பூந்தமல்லிக்கு மாற்ற வேண்டும். பழஞ்சூர், பாப்பான்சத்திரம் கிராமங்களை திருவள்ளூர் மாவட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பூந்தமல்லி குமணன் சாவடி பேருந்து நிறுத்தம் அருகே முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வின்சென்ட் தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கூறுகையில்,
என்னுடைய பெயர் வந்து பழஞ்சூர் வின்சென்ட்டு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், செம்பரம்பாக்கம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே எங்களுடைய ஊராட்சியில் அடங்கிய பழஞ்சூர் பாப்பாஞ்சத்திரம் கிராமங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேல் எந்த மாவட்டத்தில் இருக்கிறது என்று தெரியாமல் மிகவும் குழம்பி கொண்டிருந்த நேரத்தில் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களாக நடத்திட்டோம். ஆனால் எதுவுமே வந்து அதுக்கு சரியான தீர்ப்பு வரல. நம்ம வழக்கறிஞர் அண்ணன் ஸ்ரீதரன் சொன்ன மாதிரி எவ்வளோ போராட்டம் நடத்தியும் இது முறையாக தான் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனோம், நீதிமன்றம். ஏன்னா எல்லாருடைய கடைசி கட்டத்தில் தான் நீதிமன்றத்துக்கு போவாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் ரெண்டு கிராமங்களும் நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துக்கு போயிட்டு 1997 கெசட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்பர் 13 வரிசை நம்பர் 31 என்று பழஞ்சூர் ரெவன்யூ கிராமமாக மாற்றப்பட்டது 1997. அது 97 மாற்றப்பட்ட கிராமங்கள் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலே அலைகழிச்சு அதன் பிறகு 2017 ஒரு ரிட்டு போட்டோம். 2017 ரிட்டு போட்டது பிறகு 2019 ஆர்டர் போட்டாங்க. 2019 ஆர்டர் போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பழஞ்சூர் பாப்பாஞ்சத்திரத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த செங்க எம்ஜிஆர் மாவட்டமாக இருக்கும்போது பிரித்தது அது. அப்போ செங்க எம்ஜிஆர் மாவட்டம் பிரித்ததுக்கப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த பழஞ்சூர் பாப்பாஞ்சத்திரத்தை நீங்கள் இணைச்சிடுங்க ஆன்னு சொல்லிட்டு கோர்ட்டே ஆர்டர் போடுது. எல்லா அதிகாரிங்களானையும் பார்த்துட்டு எல்லா கச சுற்றி கித்தி கடைசியாக கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த கோர்ட்டுக்கு போடுற ஆர்டரையும் உபயோகப்படுத்தலை. 2010 ஆர்டர் போட்டாங்க. மறுபடியும் என்ன பண்ணோம், இதுவும் உபயோகப்படுத்தலைன்னு சொல்லிட்டு கண்டம் கோர்ட்டு போனோம். 2022 கண்டம் கோர்ட்டு போட்டு ஆர்டர் போட்டாங்க. மறுபடியும் இது ஏன் நீங்கள் இவ்வளோ நாள் இதை நிறுத்தி வச்சுக்கிறீங்களே, நிறுத்தி வச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அதிகாரிங்க மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு அதை போட்டாங்க. அதுலேயும் வந்து இன்னமும் வந்து எங்களுக்கு அது சரியான ஒரு நிறைவேற்றம் இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம பழஞ்சூர் பாப்பாஞ்சத்திரம் எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு தெரியல. ஆனால் திருவள்ளூர் மாவட்டம்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு கதையை விடுறாங்க. புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா, பழஞ்சூரில் ஒரு பட்டா கொடுத்தாங்க, பாப்பாஞ்சத்தில் ஒரு பட்டா கொடுத்தாங்க. பழஞ்சூரில் கொடுத்த பட்டாவில் என்ன பண்ணுறாங்க, செம்பரம்பாக்கம் வில்லேஜ் மேவலூர் குப்பம் பின்னு கொடுக்குறாங்க பழஞ்சூரில் கொடுத்ததில். இங்கே பாப்பாயத்தில் கொடுத்தப்பட்டதில் செம்பரம்பாக்கன்னு கிராமமே வந்து கிராம பேரே வந்து செம்பரம்பாக்கம். செம்பரம்பாக்கத்தை பாப்பாஞ்சேத்திரன்னு கொடுக்குற இடத்துல செம்பரம்பாக்கன்னு கொடுக்குறாங்க. அங்கே பழஞ்சூர்னு கொடுக்குற இடத்துல மேவலூர் குப்பம்னு கொடுக்குறாங்க. பாப்பாஞ்சேத்திரன் கொடுத்த இடத்துல செம்பரம்பாக்கம் கொடுக்குறாங்க. நம்ம அண்ணா வக்கீல் சொன்னது மாதிரி இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து எத்தனையோ நிலைவுகள் படிக்கிற நேரம் எதையோ சர்டிஃபிகேட் போடுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இந்த இப்போ கரைஞ்சாவியில் கும்னாஞ்சாவிலேருந்து பேசினுக்கிறோம். இந்த கும்னாஞ்சாவடியில் இருக்கிற ஊருக்கு பூந்தமல்லி பேரை கொடுத்தா என்ன பண்ண முடியும்? நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரே ஒரு எழுத்து மாறினா கூட, அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு எழுத்து மாறினா கூட எந்த வித பயன்பாட்டுக்கும் கிடையாது. நாங்கள் எல்லா ஆதாரமும் வச்சிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், பத்திரிகையாளர் பாருங்கள், எத்தனை வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டோம், எல்லா ஆதாரத்தையும் வச்சிருக்கிறோம். இது வந்து மக்களுடைய கோரிக்கை. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பேசினவங்களாம் கூட சொல்கிறாங்க, இது சும்மா கவன ஏற்பாடாரெல்லாம் பண்ணாதீங்க, இதுக்கு உண்மையான வழி உண்மையான தீர்வு காணணும்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு சார்பில் நாங்கள் உங்கள் பின்னால் நாங்கள் வரோம். எங்களுடைய Aadhaar card, ration card, voter ID எல்லாத்தையுமே நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம். நாங்கள் எந்த ஊருன்னே தெரியாத போது நாங்கள் ஏன் அதை வச்சுன்னுக்கிறோம்? ஆதார் கார்டில் ஒரு பேர், ரேஷன் கார்டில் ஒரு, இப்போ பழஞ்சூர்னா பழஞ்சூர், பாப்பா எதுனா பாப்பா எதுனா. ஆனால் பட்டா கொடுக்கும்போது மட்டும் மேலூர் குப்பம். இன்னொரு விஷயம்னா மேலூர் குப்பம்ன்றது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டே கிடையாது, டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லாத ஊர். இப்போ சம்பரமாகன்னு கொடுக்குறனா கூட சம்பரமாக நம்ம ஊராட்சி சேர்ந்தது. சம்பரமாக ஊராட்சி பழஞ்சூர் பாப்பா எதுன்னு கொடுத்துட்டா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஊராட்சின்னு கொடுங்க, சம்பரமாக ஊராட்சி பழஞ்சூர், சம்பரமாக ஊராட்சி பாப்பாஞ்சத்திரம்னு கொடுங்க. சம்மந்தமே இல்லாத மேவலூர் குப்பத்தை கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுறது? இதே தான் வந்து தொடர்ந்து 30-40 வருஷமாக இந்த பிரச்சனை நாங்கள் அல்லும் பகலும் அலைஞ்சின்னு இருக்கிறோம். இது இங்கேயே வந்து கிட்டத்தட்ட 3 முறை 3வது ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். அது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தான். நாங்கள் ரோடு மறியலோ இல்லை எங்கேயோ போய் அடிச்சுன்னு பிடிச்செல்லாம் பண்ணல. ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்னா அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஒரு கவன ஈர்ப்பாட்டம் பண்ணுறோம். ஆனால் இதை வந்து அவங்க மெத்தனை போக்க நினச்சி இதை கவலைப்படுறதே இல்லை. அடுத்த கட்டமாக எங்கள் மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஊராட்சி சம்மந்தமாக எல்லாமே ஒன்றா சேர்ந்து நம்ம எல்லா எங்களுக்கு நம்மளுக்கு என்னென்ன ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு என்னென்ன இருக்குதோ முதல்ல நம்ம திருப்பி கொடுத்துருவோம். திருப்பி கொடுத்துட்டு இதுக்கு முறையான ஒரு பெரிய இப்போ அடுத்தபடியாக இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள எங்களுக்கு சரியான ஒரு நடவடிக்கை இது தெரியலன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அங்கே அந்த இடத்துல வந்து நாங்கள் முற்றுகையிடுவோன்னு சொல்கிறது இந்த நேரத்தில் மக்கள் சார்பாக சொல்கிறாங்க. நான் சொல்லலை, மக்கள் சொன்னதை நான் இங்கே சொல்கிறேன். எல்லாருமே வந்து அங்கே வந்து நாங்கள் முற்றுகையிடுறோம், இல்லை செஞ்சான் கோட்டைக்கு வாங்க அங்கே முற்றுகையிடலாம், ஊர் பேரே இல்லாத நம்ம ஏன் வாழ்ந்துன்னு இருக்கணும் நான் சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பதிவிட்டு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இதை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாத என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தலை நம்ம அனைவரும் புறக்கணிப்போம், எந்த ஒரு அதிகாரியும் பழஞ்சூர் பாப்பா இந்த உள்ள வரக்கூடாது. அது எந்த இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அனைத்து கட்சி நிர்வாகிங்க தான். நாங்கள் கட்சியை பற்றி பேசலை, எல்லா கட்சி நிர்வாகிகளும் இருக்கிறாங்க. எல்லாம் டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, புரட்சி பாரதம், இன்னும் என்னென்ன கட்சிங்க இருக்குது, விஜய் கட்சி எல்லாமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் அதான் சொல்கிறாங்க, இந்த வாட்டி நம்ம முழுமையாக நம்ம ஊர் இன்னும் ஒரு 10 நாளில் நம்மளுக்கு முறையான ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம வந்து இந்த சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்புன்னு சொல்கிறாங்க. நன்றி.